ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நான் சொரக்காயை வச்சு சொரக்காய் கடைகள் இது எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி நான் இப்போ உங்களுக்கு காட்ட போகிறேன். வாங்க வீடியோவில் போகலாம். நல்லா காஞ்சிருச்சு. ஏவிஎஸ் ஆயில் கொஞ்சமாக நான் ஏவிஎஸ் ஆயில் ஊற்றிக்கிறேன். அதுக்கு கடுகு, வெந்தயம் ஒரு 1/4 ஸ்பூனுக்கு அதிகமாக எடுத்துருக்கிறேன். சீரகம் அரை ஸ்பூனு சீரகம், பெருஞ்சீரகம் 1/4 ஸ்பூனு, பூண்டு வந்து 50 கிராம் பூண்டு எடுத்துக்கிறேன். அந்த பூண்டை வந்து நம்ம போட்டுடலாம். வெங்காயம் நான் 200 கிராம் வெங்காயம் எடுத்துருக்கிறேன், அதையும் சேர்த்து போட்டுடலாம். பச்சை மிளகா 6 பச்சை மிளகாய் எடுத்துருக்கிறேன். அதை நல்லா கீந்தி இந்த மாதிரி கீந்தி எடுத்துக்கலாம். பாதி அளவு நம்ம வெந்ததுன்னா போதும். அதோட சேர்த்து நான் வந்து மூணு தக்காளி பழத்தை சின்னதாக பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிறேன். அதையும் போட்டுடலாம். தக்காளி பச்சை மிளகாய் எல்லாமே பாதி அளவுக்கு வெந்துருச்சு. இதோட வந்து நான் வந்து சொரக்காய் ஒரு சொரக்காய் எடுத்து வச்சுக்கிறேன். இந்த மாதிரி போட்டுடலாம். 1/4 ஸ்பூன் உப்பு எடுத்து வச்சுக்கிறேன், அதையும் சேர்த்து போட்டுக்கலாம். அதோட கருவேப்பிலை இலை கொஞ்சம் பாதி அளவு வெந்த உடனே கொண்டக்கடலையும் பச்சை பட்டாணியும் நான் ஊற வச்சு வேக வச்சு வச்சுக்கிறேன். இது வந்து 150 கிராம் வச்சுக்கிறேன். அதை வந்து நம்ம இப்படி போட்டுடலாம். இப்போ பாதி அளவு வெந்துருச்சு. அதோட நான் வந்து பாசிப்பருப்பு ஒரு அரை டம்ளர் பாசிப்பருப்பை எடுத்து இந்த மாதிரி நான் வேக வச்சு வச்சுருக்கிறேன். அதையை சேர்த்து இப்படி ஊற்றிக்கலாம். இதுக்கு வந்து மசால் தூளெல்லாம் போடக்கூடாது. வெறும் பச்சை மிளகாயிலேயே நல்லா வெந்திருக்கு, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குது. இதோட நான் வந்து எல்ஜி பெருங்காயம் வச்சுருக்கிறேன், அதை வந்து இப்படி போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சம் ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் எடுத்து வச்சுக்கிறேன், அதையும் போட்டுக்கலாம். இந்த பருப்பாமத்தை வச்சு இந்த சொரக்காய் வந்து நம்ம இப்படி கலவிடலாம். கலந்து சாப்பிட்டு இட்லிக்கு ஊற்றி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். சூப்பராக வெந்துருச்சு. இப்போ பாருங்க, சூப்பராக இட்லி வந்துருக்குது. இதில் வந்து இது வந்து மார்னிங் டிஃபனுக்காக நான் இப்படி வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம இதில் கொண்டக்கடலை பட்டாணி எல்லாமே போட்டதுனால குழந்தைகளுக்கு ரொம்ப சக்தியாகவே இருக்குது. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். பாய்.